இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் நோய் வந்துட்டுருக்கு. அதுக்கு மெயின் காரணமே வயிறு தான். வயிற்றில் நம்ம என்ன சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிட்றோம், என்ன மாதிரி உணவுகள் சாப்பிட்றோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட வயிறு ஆரோக்கியமாக இருக்கான்றதை தெரிஞ்சுக்க முடியும். சுவையாக இருக்கேன்னு நாக்கு கேட்கும், ஆனால் வாய் வேண்டாம்னு சொன்னால் கூட நாம் உடனே சாப்பிட்டுட்டே இருப்போம். இது ரொம்ப தப்பு. உடனே சாப்பிட்றத நிறுத்திடணும். உணவை அதிகமாக சாப்பிட்டாலோ, அதிகமான தித்திப்பு உணவை சாப்பிட்டாலோ வயிறு ஒரு விதமான மந்த நிலையில் இருக்கும். உடனே காரமாக ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். காரத்தை அதிகமாக சாப்பிடுவோம். உடனே தித்திப்பு தேடி நம்ம வாய் ஏங்கும். இப்படி மாறி மாறி சாப்பிடும்போது நம்ம அறியாமலேயே உணவோட அளவு தெரியாமல் கண்டதை வயிற்றுக்குள்ளே போட்டுடுவோம். அதிக இனிப்பு, அதிகமான மசாலாவை சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. எப்போதுமே சாப்பிட்றதுல மனம் சொல்கிறத கேட்காம உடம்பு சொல்கிறத கேளுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வண்டியில் வேகமாக போகிறோம், திடீர்னு முன்னால் ஒரு வண்டி நிற்குது, சடன் பிரேக் போடுறோம் இல்லையா, அது போல தான் வயிறு ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. நாக்கு உடம்பு உணவை மறுக்கிறப்பவே வயிற்றுல உள்ள தள்ளுறத நிறுத்திக்கணும். உணவில் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தால் நோய் நம்மளை நெருங்காது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சுத்தமாக இருக்காது.